மீனம் ராசி மீனம் லக்னத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான காரியங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் அபரிவிதமாக மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் உறுதியாகவே உண்டு. இந்த காலகட்டத்தில் மிகப் பெரிய அளவில் இருக்கக்கூடிய கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் உடைத்தெறியப்படும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகச் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் மிகப்பெரிய அளவில் அதீதமாக பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி பயணங்கள் செய்ய வேண்டியிருந்தாலும் சற்று பணிச்சுமைகள் அதிகரித்தாலும் அவற்றிற்கு ஏற்ற ஆதாயங்களும் பணவரவுகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். இதுவரையில் நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நீங்கள் ஆசைப்பட்டதை நினைத்ததை நினைத்தபடியே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் பல பணிகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் மிகச் சிறப்பாகவும் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் முடிவுகளை எடுப்பது என்பது உங்களுடைய சுயமான முடிவுகளாக இருக்கும் பட்சத்தில் அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக தேவையில்லாத வீண் விரயங்கள் கலைத்துறை அரசியல் துறையில் மட்டுமில்லாமல் எல்லாவிதமான விஷயங்களிலும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எல்லாவிதமான பணிகளையும் கையாளுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்களை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக இந்த காலகட்டத்தை நிச்சயமாகவே மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு பிரபல உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் பகைகிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். இப்படிப்பட்ட உங்களுடைய ராசிக்கு கெட்டவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் சாதகமான அமைப்பாகத்தான் அமைகிறது. ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்விரீதியான பணிகளில் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார் புதன். விரைவில் புதனும் சூரியனும் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைவதால் மாணவ மாணவிகளின் கல்வியிலும் உயர்கல்வியிலும் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. சூரியன் நீச்சம் பெற்று அஷ்டமத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் வெகுவிரைவில் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசிநாதனான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஸ்தமத்தில் சஞ்சரிப்பதும் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்தில் பயணிக்கப் போவதும் உங்களுடைய அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் பலவிதங்களான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கும்.
இந்த காலகட்டத்தில் உடல்நல ஆரோக்கியம் உள்ளிட்ட பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு அற்புதமான அருமையான தீர்வுகள் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டவாறே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அதீதமாக கிடைக்கிறது. குரு ஐந்தாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்கள் அற்புதமாக சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். மீனம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிநாதராக இருந்து கொண்டிருக்கின்ற குரு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை நன்மைகளை வளர்ச்சியோகங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய குரு இந்த தருணத்தில் வக்ரகதியில் திரும்பினாலும் உச்சபலத்துடன் தான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். தற்போது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதில் செவ்வாய் வலுவாக ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். செவ்வாயின் மீது குருவின் பார்வை விழுவதால் குரு மங்களயோகம் பலமாக உருவாகிறது. எனவே பல சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். குருவின் அமைப்பு காரணமாக மிகச் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் அதீதமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஐந்திலிருப்பது என்பது அபாரமான அமோகமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பண தன வரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே மிக பெரிய அளவிலான கடினமான நெருக்கடிகள் காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் என அனைத்தையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் இந்த நேரத்தில் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் மிக எளிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இல்லத்தில் பல விதங்களான சுபநிகழ்வுகள் மிகச் சிறப்பாக நீங்கள் ஆசைப்பட்டபடியே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடியே கைகூடி வரும். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தவறவிடாமல் நிச்சயமாகவே உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல காரிய தாமதங்களும் சிரமங்களும் தடைகளும் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களும் பலவிதங்களில் குடும்ப வருமானங்கள் உயரக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அதீதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உறுதி செய்கிறார்.
குருவின் அமைப்பால் நெருங்கிய உறவினர்களுக்கு இடையே அன்பும் ஒற்றுமையும் அதீதமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையுடன் கவனத்துடனும் பல விதங்களான பணிகளை மேற்கொண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அருமையான மிகச்சிறப்பான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் இந்த நேரத்தில் தானாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கிறது. குரு பார்த்தால் கோடி நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்கு குருவின் பார்வை பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணங்களில் அமோகமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அடுக்கடுக்காக அதீதமாக மீனம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. ராகு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட அவருடைய சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். எனவே மிகச் சிறப்பான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியின் அமைப்பை பார்க்கின்றபோது ஏழரை சனி காலகட்டத்தில் மிக முக்கியமான தருணமான ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி. வக்ரகதியிலிருக்கக்கூடிய இந்த அமைப்பு நிச்சயமாகவே ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்களையும் இழப்புகளையும் நஷ்டங்களையும் சரி செய்யக்கூடிய விதத்தில் அமைகிறது. ஏழரை சனி காலகட்டத்தின் ஆதிக்கங்களும் கஷ்டநஷ்டங்களும் குறைவதால் உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட பணிகளை துரிதமாகவும் துல்லியமாகவும் அதிவிரைவாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு சனி கேது என மூன்று கிரகங்களும் அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. ஏனெனில் அதீதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் சனி வக்ரகதியிலிருப்பதால் அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குகிறார். எனவே அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் பெரும்பான்மையான கிரகநிலைகளின் சஞ்சார இருப்பு என்பது சுபபலத்துடன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தீர்க்கமான முடிவு என்பது உங்களுடைய வாழ்க்கையை மிகப் பெரிய அளவிலான உச்சக்கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய மிக சிறப்பான சக்தி வாய்ந்த ஒன்றாக அமைந்துள்ளது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய முயற்சிகள் முடிவுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்ததாக மாற்றி அமைத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் தற்போது உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் நூறு சதவீதத்திற்கு மேலாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் கிரகநிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன.
இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் வியாபாரம் துவங்குதல், புதிதாக வேலையில் இணைதல், புதிதான பல விதங்களான பணிகளை மேற்கொள்ளுதல் என எப்படிப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு முன்னதாக மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்கலாம். அவ்வாறான விஷயங்களில் மற்றவர்களுடைய இன்பங்களும் துன்பங்களும் எவ்வாறு இருந்தது, அவர்கள் எவ்வாறு கையாண்டார்கள் என்று நுணுக்கமான நுட்பமான விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் மற்றவர்கள் இப்படித்தான் வெற்றி பாதையில் பயணிக்க வேண்டும் என்று சொல்வதை முழுவதுமாக கேட்காமல் உங்களுடைய சொந்த சுயமான முயற்சியால் சொந்த சுயமான முடிவுகளை எடுத்து அதன் மூலமாக நீங்கள் அவ்வாறான பணிகளை மேற்கொண்டால் எல்லாவிதமான பணிகளிலும் நூறு சதவீதத்திற்கு மேலாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் அபரிவிதமாக கிடைக்கும். இதுவரையில் உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி மற்றவர்களை முன்னேற்றிக் கொண்டிருந்த நிலை மாறி தற்போது உங்களுடைய திறமைகளின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே நிறைந்து பெற முடியும். அதுமட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான உயர்வுகளையும் நிறைந்து பெற்று சரளமான பணப்புழக்கங்களை பெற முடியும். இந்த தருணம் என்பது உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு கிரகநிலைகள் மிகப்பெரிய அளவிலான பிரமாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கின்றன. சந்திரன் பல ராசிகளில் பயணிப்பதால் உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த முடிவுகளை எடுத்தாலும் அது தீர்க்கமாகவும் வெற்றிகரமாகவும் கண்டிப்பாகவே அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் மிகச் சிறப்பாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு பல கிரகங்கள் விரைவில் விலகுகின்றன. எனவே உங்களுடைய தனிதிறமைகள் என்பது முழுமையாக வெளிவரக்கூடிய அருமையான தருணமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ள கண்டிப்பாகவே சனிக்கிழமை விரதமிருந்து ஆஞ்சநேயர் மற்றும் பெருமாள் சன்னதிக்கு சென்று பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.